அன்பிற் சிறந்த நண்பர்களே, இன்னும் சிறப்பு அழைப்பாளர்கள் பேசுவதற்கு முன்பாக சில கருத்துக்களை பேச வேண்டும் என்கிற காரணத்தினாலே நான் பேச ஆரம்பித்திருக்கிறேன். முதலில் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கத்தை சார்ந்து இந்த பேச்சு அமைகிறது. அதுவும் குறிப்பாக ராமசாமி படையாச்சியார் ஒரு வரலாறு. இந்த அரசியல் சமூகத்தில் அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தியாக விளங்கியவர் யார் என்று சொன்னால் ஐயா ராமசாமி படையாச்சியார். அவருக்கு சிலை வைத்து அரசு விழா எடுத்து இன்றைக்கு நாட்டில் உள்ள அனைவரும், அனைத்து தலைவர்களும், முதலமைச்சர் உட்பட வருகை தந்து அவர் புகழ்பாடி சென்றார்கள் கடந்த வாரம். இன்றைக்கு கருத்தரங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கை நடத்தி கொண்டிருப்பது யார் என்று சொன்னால் காலம் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் இரா அன்பரசு அவர்கள். அவர் உருவாக்கிய சிந்தனையாளர் பேரவை, அந்த பேரவை சார்பாக அவருடைய திருக்குமாரர் அருள் அன்பரசு அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்கிடையிலே தான் என்னுடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியும் நடந்து கொண்டிருக்கிறது. காலையிலே ஏழு மணிக்கு துவங்கிய பிறந்த நாள் நிகழ்ச்சி தீநகரிலே கீதா கைப்பு அரங்கத்திலே நடைபெற்று அதற்கு பிறகு இங்கே வருகை தந்திருக்கிறது. இங்கே வந்திருக்கிற அனைவருமே தலைவர்கள் தான். யாருமே நம்ம வந்து தலைவர்களை தவிர வேறு யாரையும் அழைக்கவே இல்லை. ஆனால் காலையிலிருந்து இந்த நிகழ்ச்சியை முழுக்க ஏற்பாடு செய்த சத்திரிய கண்ணனுக்கு கடுமையான கோபம், இந்த சின்ன அரங்கத்திலே வைத்து விட்டார்களே என்று சொல்லி. ஆனா சின்ன அரங்கம் என்று சொன்னாலும் இது ராசியான அரங்கம். இங்கே நினைத்தது கைகூடும், நினைத்தது கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு அரங்கு இது. ஓரளவுக்கு வடிவமைக்க செய்யப்பட அடுத்த முறை நீங்க வரும்போது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அனைவருமே உட்கார்ந்து செய்யக்கூடிய அளவுக்கு மிக அற்புதமாக உருவாகிவிடும். கவலை கவலை வேண்டாம். அதாவது வசதி இல்லாதவர்களுக்கு இது ஒரு அரங்கம். இப்ப ரஞ்சித் மாதிரி ஆளுங்கெல்லாம் பெரிய வசதியான ஆளுங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகளையும் கொடுப்பாங்க. பெரிய அரங்கத்திலையும் அரங்கமே வந்து ஐம்பது அரங்கமே முப்பது லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபா கூட அந்த அளவுக்குலாம் நம்ம வசதியானவர்கள் இல்லை,
இல்ல அதுலயே ஐம்பது லட்சம் நீங்களே கொடுத்துன்றாரு.
நாமெல்லாம் பாட்டாளிகள். அது அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்முடைய எல்லோருமே நம்ம சொல்லணும், இங்க வந்திருக்கிற எல்லாருமே தலைவர், ஒருத்தர் கூட விட முடியாது. வேட்டவலம் வேட்டவலம் மணிகண்டனா இருந்தாலும் சரி, குமாரா இருந்தாலும் சரி, ராமசாமி படையாச்சியாருடைய அமைப்பு பேரவை நடத்த தேவதாசா இருந்தாலும் சரி, நம்முடைய அண்ணன் பன்னீர்செல்வம் அண்ணன் இப்பதான் வெளிநாடு போயிட்டு வந்திருக்கிறாரு. கட்டிட தொழிலாளர் சங்கம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் இவர் தான், இவருக்கு தெரியாத அரசியல் தலைவர் கிடையாது. காங்கிரஸ் பேர் இயக்கத்துல ஒரு முக்கியமான நபர்கள்ல ஒருத்தர். அதே மாதிரி பேராசிரியர் வீரப்பன், இவரெல்லாம் எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய பேராசிரியர்லாம் இங்க வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தர் வந்து வழக்கறிஞரா இருக்கலாம், ஆனா இன்ஜினியர் வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ப படிச்ச மெத்த அன்பரசன் வேற இங்க வந்திருக்காரு. அதுவும் பாஜகவுல மிகப்பெரிய பொறுப்புல வேற இருக்காரு.
லாஸ்ட் லாஸ்ட்ல வாங்க.
அதுக்கப்புறம் அண்ணன் சேம நாராயணன் வாரிய தலைவரா இருந்தார். எவ்வளவு அடக்கமா இருக்காரு பாருங்க. மண்பாண்ட சமுதாயத்தை சேர்ந்த உடையார் சமுதாயத்தை சேர்ந்து கலைஞரே அழைத்து அவருக்கு இந்தாப்பா உனக்கு ஒரு வாரிய தலைவர்னு கொடுத்தாருன்னா அது அவரு தான். இவரா போய் கேட்கல, அவரா கூப்பிட்டு அழைச்சு கொடுத்தாரு. காரணம், அவர் அந்த சமுதாயத்துக்கு, இவரை விட அந்த சமுதாயத்துக்கு பணியாற்றியவர்களை நான் இதுவரையிலேயே பார்க்கவில்லை. அவ்வளவு கடுமையாக உழைத்தவர். பெரிய மிக பிற்படுத்தோர் கூட்டமைப்பை வைத்து மன்னர் மன்னனுக்கு பிறகு மிகப்பெரிய பொறுப்பை அவர் சுமந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் சமூக நீதிக்கு போராடக்கூடிய ஒரு தலைவர் யாருன்னு சொன்னா சேமநாராயணன் ஒருத்தர். அதே மாதிரி நம்முடைய கருத்து காமராஜ் இங்கே வருகை தந்திருக்கிறார். கருத்து காமராஜ் கருத்து சொன்னாரே, பேரே கருத்து காமராஜ், கருத்து சொன்னார்னா பரபரக்கும். அதே மாதிரி நம்முடைய ஜெய் ஹரி வந்திருக்கார், வழக்கறிஞர் ஜெய் ஹரி. உண்மையிலேயே நான் எவ்வளோ வழக்கறிஞர்களை பார்த்திருக்கிறேன், ஜெய் ஹரி மாதிரி சொன்னதை, அதாவது சொல் சொல்வேறு செயல் வேறு இல்லாத சொக்கத்தங்க யாருன்னா ஜெய் ஹரி அவர்கள். அதே மாதிரி அண்ணன் வந்திருக்காங்க,
பீட்டர் அப்துல் படையாச்சி
அதான் பீட்டர் அவர்கள் வந்திருக்காங்க. அவர் எல்லாருமே கூப்பிடுற,
சார்ட்ட சொன்ன கோபத்து பீட்டர் அப்துல் படையாச்சி சொல்றேன்.
ஆமா அப்துல் கோச்சிப்பாரு. பீட்டர் படையாச்சி அவர்கள் இங்க வந்திருக்காங்க. அவரை பொறுத்தவரை என்னமே சிங்கமே சிங்கமே தான் என்னாரு. சரி, என்னதான் சிங்கம்னு சொன்னாருன்னா அவரையும் சிங்கம்னு சொல்றாரு. அப்போ அவர் எல்லாரையும் சிங்கமா பாக்குறாரு. அதுதான், ஏன்னா இது சிங்கம், சிங்கம் சிம்பிள் இல்லையா அது. அதனால ராமசாமி படையாச்சியாருடைய நோக்கம் என்பது மிகப்பெரிய நோக்கம் தனிப்பெரும் சமுதாயம். அந்த தனிப்பெரும் சமுதாயம் அந்நியர் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல, எல்லா சமுதாயங்களும் பயன்பெற வேண்டும் என்று போராடியவர்கள், சட்டமன்றம் நாடாளுமன்றத்திலே போராடியவர் யார் என்று சொன்னால் மரியாதைக்கு ராமசாமி படையாச்சியார். இதே ராமசாமி படையாச்சியார் ராமசாமியார் படையாச்சியாருக்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு கொடுத்தது. திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடாத பொழுது ராமசாமி படையாச்சியாரை போட்டியிட வைத்து அழகு பார்த்தது. அப்போதான் வந்து ஏராளமான சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வந்து குவித்தார். அப்புறம் அரசியல் சூழ்நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்தது. ஆனால் ராமசாமி படையாச்சியாருடைய அரசியல் ராஜாஜிக்கு ஆதரவு கொடுத்து காங்கிரஸ் இயக்கம் தமிழ்நாட்டிலே வருவதற்கு காரணமாக இருந்தவர் யார் என்று சொன்னால் ராமசாமி படையாச்சியார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அதே நேரத்தில் காங்கிரஸிலே இருந்தவர்கள் தான் பொதுவாக சமுதாயம், வன்னியர் சமுதாயமா இருந்தாலும் சரி, ஆதி திராவிட சமுதாயமாக இருந்தாலும் சரி, ரெண்டு சமுதாயத்தையுமே அரவணைத்து செல்வார்கள். கடந்த முறை கண்ணன் அவர்கள் பூமா ஆதிகேசவலு நாயக்கர் அவர்களுடைய விழா நடத்தினார். சென்னை மத்திய
சொல்லப்பட தேவையில்லை
இல்ல இல்ல அவர் ஏற்பாடுகளை செய்தார், நான் அதை சொல்றேன். அந்த பூமா ஆதிகேசவலு நாயக்கர் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மத்திய ரயில் நிலையம் இருக்கு பாத்தீங்களா, அதையே இலவசமாக தானமாக கொடுத்தவர். இன்னைக்கு ராமசாமி படையாச்சார் யாருன்னு சொன்னா, எதுக்கு சொல்ல வரேன்னா, ராமசாமி படையாச்சாரும் கடலூர்ல ரயில் ரயில் நிலையம் இருக்குன்னா அதை தானமா கொடுத்தவர். பேருந்து நிலையமா இருந்தா அதை தானமா கொடுத்தவர். மருத்துவமனை இருந்ததுன்னா தானமா கொடுத்த மிகப்பெரிய வள்ளல். யார் யாரையோ வடைய வள்ளல் வள்ளல்னு சொல்றாங்க, ராமசாமி படையாச்சார் யாருன்னா சொல்றாங்களா? அதுதான் சொல்ல வரேன். அதாவது இந்த அளவிற்கு வாரி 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 கொடுத்த ஒரு வள்ளல் யாருன்னு சொன்னா ராமசாமி படையாச்சியார். இன்னைக்கு அரசு விழா சிலை வைத்திருக்கிறது, அரசு விழா எடுக்குதுன்னு சொன்னா யாரு? நிர்பந்தம், காலத்தினுடைய கட்டாயம். நான் கூட கூகுள்ல போய் பார்க்கிறேன், சோதனை பண்ணி பார்க்கிறேன். ஆனா அந்த கூகுள்ல பாத்தீங்கன்னா ராமசாமி படையாச்சியாரை பற்றி வாங்க வாங்க ராமசாமி படையாச்சியாரை பற்றிய உரிய தகவல்கள் இல்லை. யாரை யாரை பற்றியோ இருக்கு, சில நடிகர்களை பற்றி நடிகைகளை பற்றி அப்படியே நிறைய தகவல்கள் வருது. ஆனா வரலாற்று சின்னமான ராமசாமி படையாச்சியாரை கூகுள்ல போய் சர்ச் பண்ணா, விக்கிபீடியால சர்ச் பண்ணோம்னா ஒரு சில தகவல்களை தவிர வேற எதுவுமே வரல. தமிழக அரசியலில் முக்கியமானவர், காங்கிரசினுடைய மிகப்பெரிய தூண். அது மாத்திரமல்ல, திராவிட முன்னேற்ற கழகமே தேர்தலிலே போட்டியிடாமல் இவர் ஆரம்பித்த உழவர் உழைப்பாளர் கட்சி, தமிழக உழப்ப உழைப்பாளர் கட்சியை உழைப்பாளர் கட்சியை தான் ஆதரித்தது. அதற்கு பிறகு அரசியல் சூழ்நிலைகளிலே ஆதரவு கேட்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் அவரை சேர்த்துக் கொள்ளவில்லை.
சூரியன் சின்னம் இவருடைய சின்னம் தான். அப்படிப்பட்ட ராமசாமி படையாச்சியார் வரலாறு யாருக்குமே தெரியாது, வரலாறு மறைக்கப்படுகிறது. அதனாலே தான் அவர் ஒரு கோரிக்கையை சொன்னார், எல்லா ஜாதிகளையும் தலைகளை எண்ணிக்கொண்டு அதன் அடிப்படையிலே இடஒதுக்கீடுகளை அமையுங்கள் என்று சொன்னார். இதுல ஒரு என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், ராமசாமி படையாச்சியாராக இருந்தாலும் சரி, அஞ்சலை அம்மாளாக இருந்தாலும் சரி, பூமா ஆதிகேசவ நாயக்கராக இருந்தாலும் சரி, எல்லோருமே இரண்டு சமுதாயங்களுடைய ஒற்றுமைக்காக பேசியிருக்கிறார்கள். அதாவது தலித் சமுதாயத்தினுடைய ஒற்றுமைக்காகவும் வன்னியர் சமுதாயத்தினுடைய ஒற்றுமைக்காகவும் பேசி இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்தந்த சங்கங்களிலேயே இன்றைக்கு அவர்கள் பொறுப்பாளராக இருந்திருக்கிறார்கள். சர்தார் பூமா ஆதிகேசவ நாயக்கர் அரிஜன அமைப்பினுடைய வடசென்னை மாவட்டத்தினுடைய செயலாளராக இருந்திருக்கிறார். அதே போல ராமசாமி நாய ராமசாமி படையாச்சி அவர்கள், ஆமா, ரெண்டு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை தலித் உறுப்பினர், அதாவது தலித் உறுப்பினர்களை வைத்திருந்தார். அவர் பதினெட்டு பேர் வெற்றி பெற்றார் என்று சொன்னால் அதுல பதினாறு பேர் வன்னியர்கள் என்று சொன்னால் ரெண்டு பேரை வந்து தலித்துகளுக்கு கொடுத்தார். அதாவது இரண்டு கண்களாக பாவித்துக் கொண்டிருந்தார். அதைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் இந்த சமுதாயங்களுக்குள் சண்டைகளை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காகத்தான் நாம சொல்றோம். அது அவருடைய பங்கை பிடுங்குவது இவருடைய பங்கை பிடுங்குவது என்பது நோக்கம் அல்ல. இங்க கூட எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். குமார் ஒரு சமுதாயம், ரஞ்சித் ஒரு சமுதாயம். இன்றைக்கு எங்க வந்திருக்கிறதுலே பாதி பேர் வந்து வேற ஐயரே வந்திருக்காரு நம்ம கிட்ட. ஐயங்காரு தானே, ஐயங்காரு தான், ஐயரே வந்திருக்காரு நம்ம கிட்ட. ஆமா, அண்ணன் அண்ணன் உடையாரு எல்லாம் வந்திருக்காங்க. இதாவது இந்த சமுதாயத்தை பொறுத்தவரை நாம தான் நம்மை போல அரவணைத்து செல்லுகிறவர்கள் யாருமே, நாம் அரவணைத்து சொல்லுவோம், பாதுகாப்போம். இந்த நம் இந்த சமுதாயத்துக்கு நாம சொல்லிக் கொடுக்கிறது என்னன்னா, அராஜகம் செய்யாதே. இன்றைக்கு கூட தோழர் திருமாவளவன் கூட ஒரு கருத்துக்களை சொல்கிறார். இது ஒரு சாதி கட்சி என்று சொல்லுகிற பொழுது நமக்கு கோபம் வரவில்லை. ஏன்னு சொன்னால் அதை நாம் உணர வேண்டும். இப்போ சமூகம் சமூகம் என்று தான் சொல்லுகிறோம். இது வன்னியர் சமூகம் என்று சொல்லுகிறோம், இது தலித் சமூகம் என்று சொல்லுகிறோம். எல்லோரும் சமூகம் தான். ஆக எந்த நோக்கத்திற்காகவும் இப்ப நாம் உங்களை உங்களை எனக்கு நமக்கு நன்றாக தெரியும், திருமாவளவன் அவர்களை நன்றாக தெரியும். அன்றைக்கு அவர் பேசுகிற பொழுது கூட சொல்லுகிறார், தைலாவரத்திலே சிலைகளை வைத்திருக்கிறார்கள், நான் கூட போய் அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்தேன். அதாவது நெடுஞ்சாலை நெடுஞ்சாலையிலே வைத்திருக்கிறார்கள். அது நெடுஞ்சாலையில தைலாவரம் தோட்டத்துல தான் அந்த உரிய இடத்துல தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. அம்பேத்கர் சிலை வச்சிருக்காங்க, காரல் மார்க்ஸ் சிலை வச்சிருக்காங்க, தந்தை பெரியாருடைய தத்துவ தலக்கத்தார்களுடைய சிலைகளை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அம்பேத்கருடைய சிலையை திறந்து வைப்பதற்காக திருமாவளவனை அழைத்து சென்றோம். திருமாவளவன் மக மகிழ்ச்சியோடு உள்ளன்போடு அவரை நாம் வரவணைத்து, ஏன் அம்பேத்கர் சிலையை திறக்கிறதுக்கு ஆளே இல்லையா? ஏன்னா நாம் திருமாவளவனை வளர்க்க நினைத்தோம். திருமாவளவன் வளர வேண்டும், திருமாவளவன் வளர்ந்தால் அந்த சமுதாயம் ஒன்று ஒன்றுபடும் என்று சொல்லி திருமாவளவனுக்காக நாம் தொடர்ந்து அழைத்து கொண்டு வந்தோம். நம்முடைய பயணத்திலே எல்லாம் அவரை நாம் அழைத்து சென்றோம். அந்த திருமாவளவன் இன்றைக்கு சொல்லுகிறார், நீங்கள் ஜாதி கட்சி, நாங்கள் ஜாதி கட்சி அல்ல என்று அவர்கள் சொல்லுகிறார். நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்கள் ஜாதி வெறி பிடித்தவர்கள் என்று சொல்லுவதும் இது தவறான ஒரு விஷயம். சாதி நெறி என்பது ஒவ்வொரு சமுதாயத்திலும் சாதி நெறி இருக்க வேண்டும், சாதி வெறி இருக்கக்கூடாது.
சாதி நெறிதான் இருக்க வேண்டும். திருமாவளவனுக்கு மிக மிக நன்றாக தெரியும். திருமாவளவன் மெத்த படித்தவர், சமுதாய ஒற்றுமையை பற்றி மிக மிக அழகாக பேசக்கூடியவர்களிலே அவர் ஒருவர் என்பது. அவரிடம் மைக்கு கொடுத்துட்டா திரும்பி வாங்க முடியாது. ஒரு ஒரு நாள் வந்து இந்த பயணத்தை ஒரு பயண நிகழ்ச்சி நடந்தது. திருச்சியிலே நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய மாநாட்டிலே அந்த நிகழ்ச்சியை நான் தான் தொடர்ந்து தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறேன். மருத்துவர் ஐயா பேச இருக்கிறார். அதற்கு முன்பாக திருமாவளவன் பேச வேண்டும். பத்து மணிக்குள்ளே நிகழ்ச்சியை முடிக்க வேண்டும். ஏறக்குறைய எட்டு மணிக்கு நான் திருமாவளவனிடம் மைக்கை கொடுக்கிறேன், ஒளி வாங்கி கொடுக்கிறேன். எட்டு மணிக்கு பேசி கொடுத்து விட்டு திருமாவளவன் எத்தனை மணிக்கு தான் மைக்கை வந்து மருத்துவர் ஐயாவிடம் கொடுக்கிறார் என்று சொன்னால் ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு தான் மைக்கை கொடுக்கிறார். ஐந்து நிமிடங்கள் தான் இருக்கிறது. மருத்துவர் ஐயா எழுந்தார். எழுந்து என்ன சொன்னார் என்று சொன்னால், மாநாட்டிற்கு வந்தவர்கள் பத்திரமாக செல்லுங்கள், நம்முடைய நோக்கம் வெற்றி பெற வேண்டும், நன்றி வணக்கம் என்று முடித்துக் கொண்டார். ஒரு அதாவது அவருடைய பத்து செகண்ட்ல வந்து அவருடைய பேச்சு முடிந்தது. அதாவது ஒரு அவை நாகரீகம் இருக்க வேண்டும். நான் திருமாவளவன் அவர்களை குறை சொல்வதற்காக இல்லை, அவ்வளவு விஷயங்களை அவர் வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ரெண்டு மணி நேரம் அல்ல, மூன்று மணி நேரம் கூட போதாது. ஆனால் இவைகளெல்லாம் உணர்ந்து நம்முடன் கைகோத்த கைகோத்தவர் யார் என்று சொன்னால் திருமாவளவன். தமிழ் குடிதாங்கி என்று அவரை சொன்னவர் யார் என்று சொன்னால் திருமாவளவன். சமூக ஒற்றுமைக்காக இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயங்களிலேயே தலைவர்களிலேயே சிறந்தவர் யார் என்று சொன்னவர் யார் சொன்னார், திருமாவளவன் யாரை சொன்னார் என்று சொன்னால் மருத்துவர் ஐயா அவர்களை குறிப்பிட்டார். இப்பொழுது எங்கே இன்றைக்கு இந்த பிரச்சனை வருகிறது என்று சொன்னால், கூட்டணி அரசியல், அதிகாரம், திராவிட முன்னேற்ற கழகம், அதிமுக உங்களை அழைக்கிறார்கள், எங்களை அழைக்கிறார்கள், எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கிறார்கள், எங்களுக்கு நாடாளுமன்ற சீட்டு கொடுக்கிறார்கள். இப்படி வருகிற பொழுது இந்த ஒற்றுமை சீர்குலைக்கிறது. அப்போ சீர்குலைக்கிற சக்திகள் யார் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த சீர்குலைக்கிற சக்திகள், இந்த ஒற்றுமையை இவர்கள் ஒன்றுபட்டால், ஒற்றுமையுடன் செயல்பட்டோம் என்று சொன்னால் நாம் அரசியல் பயணம் செய்ய முடியாது, தொடர் வெற்றியை காண முடியாது என்று சொல்லி இவர்களை இன்றைக்கு ஊக்குவிக்கிறார்கள். அதற்கு திருமாவளவன் பலிகாடாக மாறிவிடக்கூடாது. பலிகடாக மாறிவிடக் கூடாது என்பதல்ல, ஒருபடி மேலே போய் அவர் கொக்கரிக்கிறார். நீங்கள் ஜாதி வெறி பிடித்தவர்கள், நாங்கள் ஜாதி வெறி பிடித்தவர்கள் அல்ல, நாங்கள் ஜாதியே கிடையாது, சாதியை ஒழிக்க வந்தவர்கள் என்று. ஜாதியை நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், சாதியை ஒழிக்கல, யாரும் ஒழிக்க கூடாது. எந்த ஜாதியை நீ ஒழிப்ப? காக்கை இனம் காக்கோடு காக்கையோடு இருக்கிறது, புறா இனம் புறாவோடு இருக்குது, கோழி இனம் கோழியோடு இருக்குது. நீ இனத்தை ஒழிக்கிற இனத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னா என்ன, எதுக்கு ஒழிக்கிறீங்க நீங்க? அந்த இனத்தை ஒழி ஏன் ஒழிக்கிறீங்க? அவனுடைய கட்டுப்பாடு இருக்கு, அவனுக்கு அவனுடைய வாழ்வியல் தத்துவங்கள் இருக்குது. ஒவ்வொருத்தன் குடும்பத்துல இப்படிதான் வாழ்வான், பரம்பரை பரம்பரையா அப்படிதான் வாழ்ந்துட்டு இருப்பான். அவனுடைய திருமண முறைகள் இருக்குது, இறப்பு முறைகள் இருக்கு, வாழ்வியல் முறைகள்லாம் இருக்கு. ஆகவே இது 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 சரியா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சமுதாயத்தை கொடுக்குறான்.
இப்போ சில பேர் மனு தர்மம், அதாவது சனாதன தர்மம் இதெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு வருகிற சொல்லுகிற பொழுது நான் சொல்ற விஷயமே என்னன்னா, அவரவர்கள் அதில் ஐக்கியமாகி இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பண்பாடு, இதுதான் கலாச்சாரம், இதுதான் நாகரீகம். இந்த வாழ்வியல் முறையின் மூலமாக சென்றால் தான் குடும்ப ஒற்றுமை இருக்கும், சமூக ஒற்றுமை இருக்கும், நாட்டினுடைய ஒற்றுமை இருக்கும் என்று அவர்கள் பிரதிபலிக்கிற பொழுது முதலில் இவைகளை புரிந்து கொள்ளாமல் செயல்படக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கக்கூடாது. ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டியவர்கள் நீங்கள். ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு சிறப்பான வழிகாட்டக்கூடியவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட நீங்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிற த நிலை என்னவென்று சொன்னால் தவறு செய்து கொண்டிருக்கிறீர்கள். வெறி உணர்வை இன்றைக்கு ஊட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், சமூக ஒற்றுமைக்கு உதாரணமாக எல்லா வன்னியர்களும் எல்லா வன்னியர்களும் தலித்துக்களுக்கு வாக்களிக்கிறார்கள். எல்லா வன்னியர்களும் தலித்துக்கு வாக்களிக்கிறார்கள். ஆனால் எல்லா தலித்துகளும் வன்னியர்களுக்கு வாக்களிப்பதில்லை. நாங்கள் அதிலே ஒன்றுபட்டு நிற்கிறோம். இன்றைக்கும் சொல்லுகிறோம், மருத்துவர் ஐயா என்பதல்ல, இந்த கருத்திலே காங்கிரஸிலே இருக்கக்கூடிய வன்னியனாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, ஒன்றுபட்டு நிற்கிறார்கள். ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சமூக ஒற்றுமையை பற்றி நீங்கள் பேசுங்கள். சமூகத்தை சிதைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் ஜாதி வெறி பிடித்த கூட்டம் நீங்கள். ஆனால் நாங்கள் ஜாதிகளை ஒழிக்க வந்த கூட்டம். ரெண்டு விஷயத்தையுமே நீங்க பாருங்க. சாதி வெறி பிடித்த கூட்டம் என்று நீங்கள் சொல்லுகிற பொழுது, சாதியை ஒழிக்க வந்தவர்கள் என்று சொல்லுகிற பொழுது, நீங்கள் போருக்கு தயாராகுவது போன்ற ஒரு பேச்சு தான் இருக்கிறது. நாங்கள் கரங்களை நீட்டுகிறோம், நீண்ட கரங்களை நீட்டுகிறோம், அன்பாக அழைக்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்வது என்ன? வாருங்கள் ஒரு கை பார்த்து விடலாம் என்று சொல்லுகிறீர்கள். ஜாதி வெறி பிடி இல்லை என்று சொன்னால் நீங்க என்ன சொல்றீங்க? சரக்கு, எங்க கிட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்கு, எங்க கிட்ட அது இருக்கு, எங்க கிட்ட இது இருக்குன்னு அவர் பேசல. எங்கள் சமுதாயத்திலே தான் அந்த மிடுக்கு இருக்கிறது, அதனாலே தான் மற்ற பெண்கள் எல்லாம் எங்களை தேடி வருகிறார்கள். மிடுக்குள்ள ஒரு சமூகம் எங்களுடைய சமூகம் என்று நீங்கள் சொல்லவில்லையா? இது தவறு அல்லவா? ஆக அங்கே நாம் என்று சுட்டி காட்டுவது என்ன? இப்படிப்பட்ட தவறான வழியை நீங்கள் காட்டாதீர்கள். எல்லா சமுதாயமும் தமிழர் சமுதாயமே வீரம் செறிந்த சமுதாயம் என்று நாம் சொன்னோம். நீங்களும் தமிழர்கள், நாங்களும் தமிழர்கள், ஒன்றுபட்ட தமிழர்கள் ஒன்றுபட்ட களத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். சாதியாலே வேறுபட்டிருந்தாலும் இனத்தாலே மொழியாலே நாம் தமிழர்களாக ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலையாய கடமையும் கொள்கையும் கூட. அதை உணராமல் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கிற ராமசாமி படையாச்சியாரெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அது என்று சொன்னால் அவர் பெயரிலே கருத்தரங்கு, அவர் கற்றுக் கொடுத்த பாடம். அதற்கு பிறகு அன்பரசு இருக்கிறார். அவர் எத்தனை தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகளை வாங்கி கொடுத்திருக்கிறார் என்று எனக்கு தெரியும்.
மம்தா பானர்ஜியிடம் போய் உட்காருவார் அருள் அன்பரசு. அருள் அன்பரசு இரா அன்பரசு அவங்களுடைய அப்பா அந்த மேடத்துக்கிட்ட பேசுவார் மம்தா பானர்ஜி கிட்ட. என்னால முடியாதுன்னாங்க. Board will be decided sir அப்படின்வாங்க. இல்ல மேடம், இது போடலாம், இது ஒரு சாதாரண கலாச்சி பொறுப்பு தான், நீங்களே போடலாம்னு எடுத்து சொல்லி எடுத்து சொல்லி எத்தனை தமிழ் குடும்பங்களுக்கு, எத்தனை தலித் குடும்பங்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்தவர் யார் என்று சொன்னால் நம்முடைய இரா அன்பரசு அவர்கள். அவர் சமூக சிந்தனையாளர் பேரவை வைத்துக் கொண்டிருக்கிறார். இப்பொழுதுதான் நாமெல்லாம் ஒன்றுபட்டு நிற்கிறோம். நாம் ஒன்றுபட்டு நிற்கிறோம், அசைக்க முடியாத சக்தியாக இருக்கிறோம். எங்க சமுதாயத்திலேயே கூட, நான் பிறந்த சமுதாயமா இருக்கிற சமுதாயத்துல கூட சில பேர் என்கிட்ட பேசுவாங்க, நீங்க என்ன இந்த சமுதாயத்துக்காக தூக்கி பிடிக்க வேற வழி கிடையாது, இது ஒன்றுபட்ட சமுதாயம். இந்த சமுதாயத்திலே இருவரும் இணைந்து நடந்தால் மட்டுமே தான் நடக்க முடியும். நான் ஓட்டு போடுறேன், நான் ஓட்டு போட தயாரா இருக்கேன். திமுகவில் இருக்கிற வன்னியர்களும் அதிமுகவில் இருக்கிற வன்னியர்களும், ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய வன்னியர்கள் எல்லாம் கூட இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கு வாக்களிக்கிறார்கள். இல்லைன்னா பாலாஜி ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு பாலாஜியை ஜெயிக்கிறா போல வெறும் தலித்துகள் ஓட்டு போட்டா நிக்க போறான் திருப்போரூர் தொகுதியில. அது வன்னியர்கள் பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்திலே வாக்களித்ததாலே தான் பாலாஜி வெற்றி பெறுகிறார். அதை போலத்தான் இன்றைக்கு இதே திருமாவளவன் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், ரவிக்குமார் வெற்றி பெற்றார் என்று சொன்னால், அதிலே தலித் வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை ரவிக்குமாருக்கும் விடுதலை திருமாவளவர்களுக்கும் போட்டவர்கள் யாருன்னு சொன்னால் வன்னிய பெருமக்கள். ஏன்னா அந்த அங்கதான் ரெண்டு சமுதாயம் தான் அதிகமாகவே இருக்கு. அதுல வன்னிய சமுதாயம் தான் அங்க ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி. நான் இன்றைக்கு அழுத்தம் திருத்தமாக ராமசாமி படையாச்சியார் நிகழ்ச்சியிலே உட்கார்ந்து கொண்டு நான் இந்த கருத்தை சொல்லுகிறேன் என்று சொன்னால், திருமாவளவன் பேசிய இந்த கருத்து அந்த சமூக மக்களுடைய இளைஞர்களை தவறான வழிக்கு கொண்டு செல்லும். நாம நெருங்கி வர்றோம். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உட்கார்ந்து தலித் எழில்மலையை அமைச்சராக்குச்சு, பொன்னுசாமியை அமைச்சராக்குச்சு, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களை தலித்துகளை உருவா சிவகாமி வின்சென்ட்ல இருந்து முருகவேல் ராஜிலிருந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திலிருந்து போட்டுச்சு, மலையப்பசாமி வேலை இல்ல சொல்ல வர எல்லா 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 சமுதாயங்களையும் சட்டமன்ற உறுப்பினராக மாற்று.
தென் மாவட்டத்திலிருந்து வட மாவட்டத்திற்கு
இதே திமுகவோ அதிமுகவோ இன்றைக்கு நினைத்தால் கூட திருமாவளவனை மத்திய அமைச்சராக்க முடியுமா? இன்றைக்கு அவர்கள் வாய்ப்பு இருக்கிறது. திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கக்கூடிய அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே வாய்ப்பு இருக்கிறது, கொடுக்க முடியுமா? ஆனால் இதே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருந்திருந்தால் நிச்சயமாக திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் அல்ல, திருமாவளவனை முதலமைச்சராகவே வைத்து அழகு பார்த்திருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி. அதற்கு உதாரணம் தலித் எழில்மலை, அதற்கு உதாரணம் பொன்னுசாமி. எத்தனை இலாக்காக்கள், எத்தனை இலாக்காக்களை கொடுத்திருக்கிறோம். ஆகவே நம்மிடம் இரக்கம் என்பது அல்ல, ஆளுமை. ஆளுமை என்பதோடு மட்டுமல்ல, நிர்வாகம். அந்த நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் ராமசாமி படையாச்சி.
ஒரு நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாட்டுக்கு உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த ஒரு பரம்பரை. அந்த பரம்பரையிலே இருந்து உதித்தவர்கள் இன்றைக்கு பெரும்பான்மையானவர் தலைவர்களாகத்தான் வந்திருக்கிறீர்கள், தொண்டர்கள் அல்ல, தலைவர்கள் தான் வந்திருக்கிறீர்கள். தலைவர்களுக்கே அரங்கம் பற்றவில்லை நமக்கு. அந்த அளவுக்கு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது நான் இந்த இது ஒரு துவக்கம் தான். நாம பெரிய அளவில் சொன்ன மாதிரி இவர் கல்யாண மண்டபம் வச்சிருக்கிறாரு, இருக்குது தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய பணக்காரர் தான் நம்ம அருள் அன்பரசு. ஆமா, இல்ல இல்ல நீங்க போய் யாரு ஜெக ஜெகத் ரட்சகனை போய் நீங்க உலகத்திலே பெரிய பணம், இந்த தமிழ்நாட்டிலே பெரிய பணக்காரனா இல்லைன்னு தான் சொல்லுவார். அதே மாதிரி தான் அருள் அன்பரசு இல்லைன்னு சொல்றாரு. இன்னைக்கு அந்த பக்கம் இல்ல, நீங்க வள்ளுவர் கோட்டம் பகுதியில போனீங்கன்னா நம்ம உடையார் சேம சேமநாரன் பெரிய பணக்காரர் தான். இன்னைக்கு அதுதான் அன்னைக்கு ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, சர்தார் பூமா ஆதிகேசவ நாயக்கர் சிலையை வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும் சொன்னா, அரசாங்கத்தை வலியுறு இங்க நினைச்சா இங்க இருக்கிற ஒவ்வொரு ஆள்கிட்ட பத்து பத்து சிலை வைப்பாங்க, பத்து பத்து சிலை வைப்பாங்க. அதை தான் சொன்னேன், அம்பேத்கர் சிலையை ஒரே நான் நூறு சிலையை வச்சவங்கடா நாங்க. அரசாங்கத்திட்ட போய் மகஜர் கொடுத்துட்டு இருக்கீங்க. இனிமேல் நீங்க எல்லாம் மகஜ மகஜர் வாங்குற இடத்துல இருக்கணும், மனு கொடுக்குற இடத்துலயே இருக்கக்கூடாது. இங்க இருக்கிற எல்லாம் நீங்க மனு கொடுக்குற மனு வாங்கி பார்த்து பைசல் பண்ணக்கூடிய ஆளுங்க நீங்க எல்லாம். மனு இன்னைக்கு சொல்லிக்கிங்க, நான் தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்ததுல இருந்து நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், மகஜரை கொடுக்காதீங்க. சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், ஏன் அமைச்சர்கள் மனது வைத்தால் கூட உனக்கு ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்க முடியாது, ஒரு இடமாற்றம் வாங்கி கொடுக்க முடியாது, ஏமாத்துவானுங்க, பணம் வாங்கிட்டு ஏமாத்துவானுங்க. அதுக்கு செந்தில் பாலாஜி ஒரு உதாரணம். அதாவது நான் சொல்ல நான் நான் சொல்றதுல ஏதாவது தவறு இருந்தா சொல்லுங்க. நான் அரசியல் பேசுவதற்காக வரவில்லை. ஏன்னா Neethiyin Kural, நான் துணிந்து கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் முதலமைச்சர்களையே பார்த்து கேள்விகளை கேட்டிருக்கிறேன், அவர்களிடம் பதிலை பெற்றிருக்கிறேன். அது அம்மையாராக ஜெயலலிதாவாக இருந்தாலும் மாண்புமிகு கலைஞராக இருந்தாலும் கருத்துக்களை வாங்கி படுத்திருக்கிறேன். அதில் தான் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் என்னுடைய கருத்திலே எந்த விதமான தவறுகள் இருக்காது என்பதை புரிந்து கொண்டு எனக்கு சரியான பதிலை அவர்கள் சொல்வார்கள். இன்றைக்கு என்னுடைய பத்திரிகையாளர் நண்பர்கள் இங்கே பெருவாரியாக வந்திருக்கிறார்கள். அந்த பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வழிகாட்டுதல் தேவை. எந்த அமைப்புக்கு இங்கே மரியாதை இருக்கிறது, எந்த அரசு மரியாதை கொடுக்கிறது என்று சொன்னால் மரியாதையே கொடுக்கிறது கிடையாது. ஒரு காலத்துல ஒரு குற்றச்சாட்டு ஒரு அரசாங்கத்தின் மீதோ ஒரு அதிகாரி மீதோ சொல்லப்பட்டால் அவர்கள் இடமாற்றம் செய்யப்படுவார்கள், அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனால் இன்றைக்கு எவ்வளவு குற்றச்சாட்டு வந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தகவல் அறிய உரிமை சட்டம் வந்துவிட்டது, மனித உரிமைகள் வந்துவிட்டது, ஜனநாயகம் எல்லாம் இருக்கிறது, சட்டத்திலே நிறைய திருத்தங்கள் வந்துவிட்டன. இப்படி நிறைய வந்ததற்கு பிறகும் கூட இன்றைக்கு நாம் வஞ்சிக்கப்படுகிறோம், ஏமாற்றப்படுகிறோம். அதை பற்றியே கவலைப்படுவதில்லை. ஒரு காலத்துல தலைமைச் செயலாளர் மீது ஒரு குற்றம் என்று சொன்னால் தலைமைச் செயலாளர் மாற்றப்படுவார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜாங்கிட்டு வடமாநிலத்திலே இருந்த அதிகாரிகள் தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஊர்ல இருக்கிற அதிகாரிகள் கூட ஒரு வீடு வாங்குறதுக்கு கஷ்டப்படுகிற பொழுது ஏக்கர் கணக்கில், நூற்றுக்கணக்கான ஏக்கர் கணக்கில் வடமாநில அதிகாரிகள் சொத்து குவிச்சான். அதை மக்கள் தொலைக்காட்சியிலே நீதியின் குரலிலே அம்பலமாக்கினேன். வழக்கு இன்னைக்கு இருக்குது. ஆனால் அந்த ஜாங்கிட்டுகளை எல்லாம் உயர் பதவி கொடுத்து அலங்கரித்து வைத்தவர்கள் இந்த ஆட்சியாளர்கள்.
இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு லட்சம் ஏக்கர் நிலங்களை வடமாநில அதிகாரிகள் வளைத்து போட்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய கட்டிடங்கள், முதலீடுகள் வடமாநில அதிகாரிகள் இங்கே கொள்ளையடித்திருக்கிறார்கள், சுரண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. இன்னொன்று நடக்கிறது தெரியுமா? அப்படி ஒரு எனக்கு நன்றாகவே தெரியும். அவர்களை நாம் மிரட்டினோம் என்று சொன்னால், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னால், உடனடியாக அவர்கள் இவர்கள் டெல்லியிலே வருகிற பொழுது சுத்து போட்டு அவங்களை அழிக்க முயற்சி பண்றாங்க. இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்கிறவங்களை சுத்து போடுறாங்க. டெல்லியில, மும்பையில சொத்து போடுறாங்க. நீ தமிழ்நாட்டுல எங்க ஆளுங்க மேல கேள்வி கேட்கறீங்களா? எங்க ஆளுங்க சொத்து வாங்குறது நீங்க காட்டி கொடுக்குறீங்களா? நீங்க வாங்க டெல்லியில பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளும் எல்லா பொறுப்புலரும் சுத்து போட்டு, அதனால இங்க இருக்கிற தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அமைச்சர்கள் பயப்படுறாங்க. வடமாநில அதிகாரிகளை பற்றி பேசுவதே கிடையாது. இதையெல்லாம் நான் Neethiyin Kural மூலமாக நான் தத்ரூபமாக உணர்ந்திருக்கிறேன். அதனாலேதான் ராமசாமி படையாச்சியாருடைய இந்த நிகழ்ச்சியிலே சமூக சிந்தனையாளர் பேரவை துவக்கத்திலே இந்த சிந்தனையை நான் துவக்கி வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியாக நடத்த வேண்டிய ஒரு நிகழ்ச்சியை, ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியாக நடத்த வேண்டிய நிகழ்ச்சி இது. தியாகிகளை பற்றி பேச சொன்னார் கண்ணன். தியாகிகள் செத்த அன்னைக்கு நானும் சாமி செத்திருக்க வேண்டியதுதான். அதாவது போராட்டம்னா சாதாரண போராட்டம் கிடையாது. இருபத்தோரு உயிர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட தினம் அது அன்னைக்கு. அந்த மிகப்பெரிய போராட்டம். இதிலே கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்கு இருக்கிறது. அண்ணா அறிவாலயம் திறக்கிறார்கள். ஒரு வார கால சாலை மறியல். அண்ணா அறிவாலயம் திறக்கிறாங்க. அப்ப சொன்னா அண்ணா அறிவாலயத்தை திறக்காதீங்க, ஏன்னா ஒரு வார கால சாலை மறியல் நடக்குது. இல்ல இல்ல சாலை மறியலை முடிச்சிட்டு திரும்பி நாங்கள அதெல்லாம் பார்த்தல, எங்களை தடுப்பதற்கு யார் என்று சொன்னார்கள். ஒரு வார கால சாலை மறியல் நடக்குது, அண்ணா அறிவாலயம் திறக்கப்படுகிறது. அண்ணா அறிவாலயம் திறந்தவங்க ஊடு போய் சேர்ந்தாங்களா? சேரல. ஒரு வாரம் பத்து நாள் ஊரை சுத்தி பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. அவங்க போய் ஏதோ ஒரு குடிசையை போய் அடிச்சு நொறுக்கி இவங்க தான் கொடுத்தான்னு சொல்லிட்டு அங்கேயும் ஜாதி கலவரத்தை பண்ணாங்க. இவைகளை அதுக்கு பிரச்சனை பெரிதானதுக்கு பிறகுதான் கலைஞர் அவர்கள் நூத்தி ஏழு சமுதாயத்தை அழைத்து உடனடியாக இருபது ஒதுக்கீடை கொடுக்க முயற்சிப்பட்டார். அந்த இடஒதுக்கீடு வருவதற்கு அடிப்படை காரணமாக இன்னுயிர் நீத்த இந்த தியாகிகளை நினைவு கூறுகிற வகையிலே தான் இந்த நிகழ்ச்சியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருடைய போராட்டம், அவருடைய தியாகம் இல்லாமல் இந்த சமுதாயம் இவ்வளவு எழுச்சியை பெற்றிருக்க முடியாது. அவர்களை நாம் மனதார நினைத்து ஒரு முறை ஓங்கி கைதட்டுவோம். போராட்டம்னா சாதாரண போராட்டம் அல்ல. அன்றைக்கு இருந்த ஐஜி ஸ்ரீபால் தரைமார்க்கமாக வர முடியல, ஹெலிகாப்டர் மூலமாக வந்துதான் நிலைமையை பார்வையிட முடிந்தது. அதற்கு பிறகு தலைமை தாங்கிக் கொண்டிருந்த மருத்துவர் ஐயா அவர்கள் நினைத்த பிறகுதான் நின்று ஒரு வாரம், அதற்கு பிறகு ஒரு நிமிடம் கூட மாலை மறியல் கிடையாது என்று சொன்னதற்கு பிறகுதான் தமிழகம் சகஜ நிலைக்கு வந்தது. அவரை குற்றம் சொல்லக்கூடியவர் தான். மக்கள் தொலைக்காட்சியில உட்கார்ந்து பாமகவை நான் நான் கிழிச்ச மாதிரி வேற யாரும் கிழிச்சிருக்க மாட்டாங்க. உடனே பாலு போய் சொல்லுவாரு, பாமக பாலு, ஐயா அவர் மற்ற தொலைக்காட்சியில கிழிக்கிறதை விட நம்மளை போட்டு அதிகமா கிழிக்கிறார் ஐயா அப்படின்னா முடிஞ்சா பதில் சொல்ல, இல்லைன்னா போகாது அப்படின்னு அவர். அந்த மாதிரியாக நாம் இன்றைக்கு இருக்கிறோம். இன்றைக்கு வந்திருக்கிறவர்கள் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறீர்கள், அனைத்து பொறுப்பில் இருக்க வந்திருக்க, அது உயர் பொறுப்பில் இருந்தால் பத்திரிகையாளர் சமுதாயத்தை வழிநடத்தக்கூடியவர்கள் வந்திருக்கிறீர்கள், பெரிய பெரிய சமுதாயத்திலே இருந்து வந்திருக்கிறீர்கள். அவர்கள் மத்தியிலே உரையாற்றுவதில் நான் பெருமைப்படுகிறேன். நீங்கள் எல்லாம் ராமசாமி படையாச்சியாருடைய பெருமையை உணர வேண்டும், தியாகத்தை நீங்கள் போற்ற வேண்டும். அதே போல அன்பரசு அவர்கள் நாடாளுமன்றத்திலே ராஜீவ்காந்திக்கு பக்கத்திலே இருந்து பாராளுமன்றத்தை நாடாளுமன்றத்தை நடத்திய விதம் நாடறியும். அந்த அளவுக்கு அவருடைய நாடாளுமன்ற பேச்சுக்கள் மற்றும் அவர்கள் செயல்பாடுகள் குறித்து நிறைய இருக்கு. அதனாலே தான் இந்த சிந்தனையாளர் பேரவை துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிந்தனையாளர் பேரவை சிறப்பாக செயல்படுத்த அருள் அன்பரசுக்கு என்னுடைய ஒத்துழைப்பு என்றைக்கும் இருக்கிறது. அவரை நான் வாழ்த்தி மகிழ்கிறேன். அதே போல நம்முடைய ராமசாமி படையாச்சியாருடைய சிலையாக இருந்தாலும் சரி, அவருடைய அமைப்பாக இருந்தாலும் சரி, மிக மிக சிறப்பாக நீண்ட காலமாக ஒற்றை மனிதனாக இருந்து கண்ணன் கண்ணனுடன் தோள் கொண்டு தேவதாஸ் அவர்கள் அரும்பணி ஆற்றி வருகிறார். அவருக்கு நீங்கள் பலத்த கரவொலி எழுப்புமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே தொடர்ந்து நாம் ஒன்றுபட்டு வருவோம். கவலைப்படாதீங்க. நீங்க எந்த எந்த பிரச்சனையாலும் குரல் கொடுக்க நான் கிட்ட என்கிட்ட இருக்க என்கிட்ட மீ என்கிட்ட மீடியா இருக்கு, என்கிட்ட மீடியா இருக்கு, என்னிடம் மக்கள் இருக்கிறாங்க, நம்ம கிட்ட மக்கள் இருக்கிறாங்க. அரசியல் சார்பற்று எல்லோருக்கும் காப்பாற்றுவதற்கு நாம் இருக்கிறோம். இப்ப கூட எம்ஆர்சி கிளப் எம்ஆர்சி கிளப்புக்கு வழக்கு போட்டது நான் தான். அந்த வழக்கு விஷயமா இருபத்தி ஒன்னாம் சமரசம் நடக்குதுன்னு நேற்று தேதி வாங்கியிருக்கிறானுங்க. அதனால இவருக்காக அவருக்காக என்று நாம் பார்க்க பார்ப்பது கிடையாது. எல்லோரையுமே இன்றைக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கு கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரத்திலே இருக்கக்கூடிய அமைப்பாக Neethiyin Kural இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நீதியின் குரலை நீங்க அங்கம் வகிக்கிறீர்கள் என்கிற அடிப்படையிலே தான் உங்களை இணைத்துக் கொண்டு போராடுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நாம் ஒன்றுபட்டு நிற்போம், தொடர்ந்து போராடுவோம், செயல்படுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.